கங்குவா 2வுக்கு ரெடியா? சிறுத்தை சிவாவுடன் இணைந்து யோக நரசிம்மரை தரிசனம் செய்த சூர்யா எதிர்பார்க்கல. கங்குவா திரைப்படத்தோட முதல் பாகத்துல கதையை சரியாக விளக்கவில்லை உள்ளிட்ட விமர்சனங்கள் கடுமையாக எழுந்த நிலையில படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருவதாகவும் கங்குவா படம் அனைத்து இடங்களிலுமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கிறதும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. கண்டிப்பாக கங்குவா Part 2 படத்தை இயக்குவோம் என ஞானவேல் ராஜா சமீபத்துல கூறியிருந்தார். கங்குவா படத்தின் ரிலீஸுக்கு பிறகு நடிகர் சூர்யா இதுவரை விமர்சனங்கள் தொடர்பாக எந்த ஒரு கருத்தையுமே சொல்லவில்லை. மேலும் படத்தோட சக்சஸ் மீட் உள்ளிட்ட விஷயங்களும் நடைபெறாத நிலையில கங்குவா Part 2 படம் உருவாக வாய்ப்பே இல்லை என யூடியூபர்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் சிறுத்தை சிவாவுடன் இணைந்து நடிகர் சூர்யா சென்னை சோளிங்கரில் உள்ள யோக நரசிம்மர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த காட்சிகள் வெளியாகி ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்குன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம சூர்யா மற்றும் சிறுத்தை சிவா மீண்டும் சந்தித்துள்ள நிலையில நிச்சயம் கங்குவா 2 உருவாகும் என்றும் அந்த படத்தின் மூலம் கண்டிப்பாக சிறுத்தை சிவா மற்றும் சூர்யா ஹேட்டர்களுக்கு பதிலடி கொடுப்பார்கள் என சூர்யா ரசிகர்கள் சோசியல் மீடியால கருத்துக்களையுமே பதிவிட்டிருக்காங்க. இயக்குனர் சிறுத்தை சிவா அடுத்து அஜித்தை வைத்து படம் பண்ண போவதாகவும் ஞானவேல் ராஜா அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. விவேகம் மற்றும் அண்ணாத்த படங்களை தொடர்ந்து சிறுத்தை சிவா அதிக ட்ரோல்களை கங்குவா படத்தின் மூலம் சம்பாதித்திருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.